இந்த நாகலோகத்துக்கு வந்தா இவன் வேற தெரிஞ்சுக்கிட்டே வரான். இவன் என்ன பண்ணுவானா ஏது பண்ணுவான்னு தெரியல.
யா பயந்துட்டா அவரை.
ஓ கையில போறான் அவன் கையில.
ஓய், நான் தான் அரவா, நான் தான் அரவா, நான் தான் அரவா.
ஐயோ ஐயோ
எபால் எபால் எபா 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 எபால் எபால்.
கத்தியாரு எட்டி அவன். எப்பா.
ஐயோ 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 ஐயோ.
எல்லாத்தையும் கவுத்து வச்சுட்டு ஆடை ஆபரணம் இல்லாத சாதுவா போன வந்துருவானா?
வருவாரா?
ஏ பெரியப்பா, நான் தான்ப்பா உன் பிள்ளை அரவா.
பெரியப்பா பெரியப்பா,
ஏ பாபு,
ஐயோ எப்பா என் மகன் அரவ போலடா,
ஏ பெரியப்பா, நான் தான் உன் பிள்ளை அரவா. ஆமாப்பா,
யார் யாரு?
என் புள்ள அரவ போல தானே,
தெரியல. ஐயோ,
அரவப்பாளன்.
இந்த ஆள் இப்படிதான்டா.
புரியல அவருக்கு.
அரவ பாலம் தானே.
ஆமா.
போய் கொண்டாந்து ஏ பெரிய தந்தையும் வாராரு. ஏ பெரியப்பா, ஏ பெரியப்பா, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ,
மலை போடாதே, மலை போடாதே, மலை. ஏ
இவன் மூஞ்சில இவன் மூஞ்சில வாயில முள்ளும் விட்டு விட்டு அடிக்கிறோம்.
பெரிய தந்தையும்
அவ எட்டு வர்றான். அவன் மூஞ்சில கால போடுறான்.
சொல்லு.
சரி, நீ கால் போடுறாங்க.
நான் நான் தான் அரவா, நான் தான் அரவா, நான் தான் அரவா.
கட்டிக்க ஐயா. இந்தாடா இதை புடுறா. நானே கொஞ்சம் தகுறோம்.
ஏ
ஒட்டி மணி கையில எடுக்க முடியா?
ஏங்க டைம் பிடிங்க.
ஏ நான் தான் அரவா, நான் தான் அரவா.
ம். ஐயோ,
என்ன மச்சான்?
வெட்ட போடுறான், பயமா இருக்குதுடா டேய்.
ஏய், என்ன சொல்ற பாரு ஐயோ.
ஐயோ
எப்பா எப்பா, என்னுடைய உருவத்தை உற்று நோக்கி பாரு.
சுடுத்துறா
கையில கத்தி இருந்தா நீ பயப்படுங்க. அதனால இந்த தினத்துல எப்பா, எப்பா, எல்லாத்தையும் அவுத்துருவோம், எல்லாத்தையும் அவுத்துருவோம்.
ஆ? கத்துறா இல்லையா?
எதுவுமே இல்லை பாரு.
நீ கத்தலையா?
ஆஹா, என்ன கட்டாங்க?
ஆ? கத்து கத்து இல்ல, ஒண்ணு பண்ண ஒண்ணு பண்ண மாட்டேன்ல.
ஏ எதுவுமே இல்லை. எப்பா, தாராளமா இருக்கிற.
என்ன ஒண்ணு
ஐயோ ஏய் ஏய் பூசுறாடா ஏய் ஏய் பூசுறாடா ஏய்
எப்பா எப்பா எப்பா, இல்ல
என்ன
ஐ தவற டேய், திரும்பி திரும்பி பூசுறாடா.
இல்ல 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 இல்ல.
ஊத்துறானா?
கண்ணு கண்ணு பூசி பூசி காட்டுறான்.
எப்பா,
வயர் வர மாட்டி பாருங்க.
உட்காரு உட்காரு உட்காரு.
அப்படியே உட்காரு.
பயப்படாத பயப்படாத
பாரு, உன்னுடைய தம்பி பிள்ளை அரவபாலா நான் தான்.
பயப்படாத.
எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ஆமா பயப்படாத.
அதனால வந்துட்டீங்க.
ஆ ஆமா ஆஹா ஆமா ஆமா.
ஏன் வந்து எதுக்கு வந்தீங்கன்னு நான் கேட்கறேன், பதில் சொல்லுங்க. பயப்படுற வேலையை விட்டுடுங்க. ஏண்டா எதுக்குடா இவர் பயந்து காட்டுறாரு?
ஏன் பயப்படுறாரு?
எதுக்கு என்ன பார்த்து பயப்படுறாரு?
எதுக்கு பயப்படுறாரு?
என்னத்துக்கு பயப்படுறாரு?
அதானா?
ஏன் பயப்படுறாரு?
ஆஹா
எதுக்கு பயப்படுறாரு?
பயப்பட மாட்டேன்.
இப்படித்தான் எந்த பயப்படுறாரு. ஏன் பயப்படுறாரு? அதனால நான் என்ன சொல்றேன்? ஓ நைனா, நான் தான் பயப்படாதுன்னு சொல்லிட்டு பயப்படாதுன்னு சொல்லிட்டு
டேய் மெட்டாரா பயமாகறா டேய்.
ஆ
தண்ணி கூட தண்ணி கூட பெரிய பெரிய
பெரியப்பா தண்ணி குடு.
பெரியப்பா அப்படியா?
எனக்கு
அப்பா நீ கூடடா தண்ணி எனக்கு.
வரேன் வாங்கி
அவனுக்கு குடுறா முதல்ல பைப்பு உள்ள சின்ன பிள்ளை குடுறா.
ஆமா, நீ பொறுமை சாப்பிடலாம்.
பின்ன பின்ன நம்ம பொறுமையா கூட சாப்பிடலாம்.
ஆமா ஆமா.
இந்தப்பா, நீ போய் சாப்பிடு.
என் கையில கொடுத்தா அவர் கையில கொடுத்தா,
ஏன்டா நீ சாப்பிடுப்பா
உங்க கையால கொடுத்தா தான் நான் குடிப்பேன்.
அவர் கையில கொடுத்தா ஆ
ஐயோ அவன் எதனா கலந்து கூட வச்சிருப்பான்.
அட பாவிங்களா.
அவன் குடிச்சிட்டான்ல,
ஆ
ஐயோ,
அவன் குடிச்சிட்டு பார்த்தானே எனக்கு தரான்.
பயம் கிடையாது. நான் குடிக்கல, நீ சாப்பிடு.
அவனுடைய எண்ணம்.
ஏன் அவனை முதல்ல குடிக்க சொன்ன தெரியுமா?
ஏன்
எதனா விஷம் விஷம் கலந்து வச்சுன்னா பொண்டாட்டி வந்தது என்ன பண்ண முடியும்?
ஐயோ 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 ஐயோ,
யார் செய்யற வேலை யார் சொல்றது?
அட பாவிகளா.
நான் பொறுமையா இருக்கிறான்.
ஐயோ
அதுதான் தண்ணி விட மாட்டேன் அந்த ஆளுக்கு.
தந்தையே,
மண்டே மண்டே.
என் தந்தையா தனக்கு மூத்த நைனா, இந்த தரணியில தோர்மதிக்கும். என்னுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய அர்ஜுன மகாராஜா இருக்கிறாரு. அப்பேற்பட்ட அர்ஜுனனுக்கு இவர் மூத்தவர். அதாவது வேண்டி இந்த தினத்துல ஐயா தந்தையார் தனக்கு மூத்த இந்த தரணியில தோர்மதிக்கும், தரணியில தோர்மதிக்கும் ஐயா தந்தையாரே உந்தன் பாதம்.
சாப்பிடுறான்.
தந்தையாரே உந்தன் பாதம், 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 உந்தன் பாதம் சாணம் செய்வேன். சாணம் செய்வேன். நைனா, கண்கள் போச்சு இதே செந்தாமரை கமலங்களுக்கு எங்க அப்பா இன்னும் மிரண்ட பார்வை இன்னும் தெரியாது இருக்கிறாரு.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாங்க.
அதனால இன்றைய தினத்துல உன்னுடைய பாலகன் என்று சொல்லக்கூடியவர் உன்னுடைய தம்பி பிள்ளை, அர்ஜுனுடைய பிள்ளை, உங்களுக்குள்ள 1000 தகராறு இருக்கலாம்.
ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ இருக்கு, நமக்கு ஏன் வம்பு?
எனக்கு நீ அப்பா, பெரியப்பா.
ஆமா, கண்டிப்பா.
அதனால எனக்கு எந்த பேதமும் இதுவரையில என் மனதில் புறப்படவில்லை, உதிக்கவும் இல்லை.
ஓஹோ. ஆ கிடையாது. ஆ ஓஹோ.
எங்க அம்மா கூட உங்களுக்குள்ள என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ இது வரைக்கும் நான் கலக்கல.
தெரியாது. ஆ
பயப்படாத.
தைரியமா இரு, பயப்படாத.
நான் என்ன சொல்றேன், யாரா இருந்தாலும் வாய் வகுறு வேற,
ஆமா, வேண்டாம். ஆமாங்க.
உறவு வேற.
ஆ
இப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல
ஒழுங்கா
ஆ எப்படிங்க?
நான் என்ன கேக்குறேன், ஏன் தந்தையார் தனக்கு மூத்த, ஏன் தந்தையார் தனக்கு மூத்த தந்தையே உந்தன் பாதம் தனியும் சாட்சாங்க செய்யே.
வந்து உட்காடுறான்ற அவங்க எப்படி பாருங்க. பாதி பேர் உட்காந்துறாங்க.
அது என்ன வந்திடாத, எந்த வந்திடாத இந்த ஏழையை ஒரு பொருட்டா எண்ணி வந்த காரியத்தை நன்றாய் பகுத்துரை செய்வார். உன் பாதத்திலே உன் மகனாய் வரக்கூடிய அரவபாலன் தீர்த்து வந்துடும்.
ஆ
அதனால
மகனே அரவபாலா, பெரியப்பாவுடைய பாதத்தில் பணிஞ்சிருக்கிற
எதற்காக வந்தீங்க? ஆமா
இடம் மேல
மகனே அரவபாலா, அப்பா
எப்பா, ஏன்பா?
ஹரிஷ் பாதி தான் பார்த்துருந்தா.
அரவ புலனே.
சும்மா போந்தாங்க.
என்ன பாடுறாரு? அப்பா அரோ கூடன்றாரு அவரு.
நீ வேற அதை விலைக்கு சொல்றியா?
ஆ
ரெண்டு மணி
சுபேஜம் இன்னும் இருக்கணும் மட்டும் தமிழக ஒரச்சி கிராமத்தில் வாசம் செய்து வரக்கூடிய, அதாவது இரவான் களவழி என்று சொல்லக்கூடிய உபயத்திலே ஒருவராய் விளங்கி வரக்கூடிய, அதாவது தந்தை குல சிகாமணி வசந்தா, சரவணன், ஜெயராம், லோகேஸ்வரன், சிவனேசன், இளமாறன் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய நாமகரத்தினால் இது இருக்கும்படியான அரவானுக்காக கொடுத்து கொண்டாடப்படுது ரூபாய் 100 சுபஜம்.
ஆ ஆமா. ஆஹா. ம். ஆமா. சிகாமணி. ஆ ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ம். ஆமா. ஆஹா. ஆ ரூபாய் சுபாதியம்.
அவருடைய குடும்பத்திலே இருக்கும்படியான திரௌபதாதேவி அருள்பாலிக்க வேண்டி விரும்பி பிரார்த்திக் கொள்கிறேன்.
ஆமா. சுபாதியம்.
சுபே ஜெயம். என்ற தினத்துல எப்பா
ஆமா.
அப்பா அரவ.
என்ன கேள்வி கேட்காதா?
ஏய், நான் என்ன சொன்னேன்னு என்ன நிறுத்துறீங்க?
அரோ பாலன்னு சொல்லுங்க.
ஏமாஞ்சி முண்டை, நான் என்னன்னு சொன்னேன்?
வேற மாதிரி ஆ சரி.
நான் என்ன அரவ போலன்னா ஏண்டா அப்படி கூட யாருன்னா சொல்லுவானா?
சரி, உன் வாயில என்ன சொல்லு உன் வாயால் யார்?
ஒரு சின்ன பிள்ளைய போய் அப்படி சொல்லுவானா? ஓத்தா தாலி அரைக்க ஏன்டா என் பாவத்தை கொட்டிக்கிறீங்க?
எங்க அம்மா கிட்ட கெட்டிக்காத. என்ன அம்மா இது?
ஏதோ ஒரு வார்த்தை ஏறும், ஒரு எழுத்து இறங்கும், ஒரு எழுத்து கூடும்.
ஆமா ஆமா.
யார் அவன் சூழ்ச்சினான்னு சொல்லிட்டேன். நானே பயத்துல இருக்கிறேன்.
ஆ, அந்த பயத்தோட இங்கேயே வந்த.
என் பாவத்தை கொட்டிக்காதடா. உன் பொண்ணு சத்தியமா எவனா இழுத்துன்னு ஓடி போடுவான்.
நீ வியாபாரமே அப்பா பாடிப்பா ஆனந்த வேலையை.
அப்பாங்காரவே பூமானே
அப்படி வா வருக.
சுகமாக வாழ்வாய்.
ஏண்டா ஏண்டா?
அப்பா அப்பாங்காரவே பூமானே
அழகா சொல்லு, அழகா சொல்லு, அழகா சொல்லு.
சுகமாக வாழ்வாய்.
அப்ப சொல்றேன், அப்ப சொல்றேன். எங்க அப்பாடா?
அப்பா இப்பாரி உடனுக்கு ஒப்பாய் வருவருண்டோ? அப்பா ஒப்பாய் வருவருண்டோ? ஐயா என் மீது கண்ணீர் பொன்னிரு வதனா. ஐயா என் மீது கண்மணி பொன்னிரு வதனா. ஐயா என் மீது கண்மணி பொன்னிரு வதனா. எழுந்திரு கண்மணி.
எப்படியா?
அப்பா அரவமனே, என்னுடைய பாதத்தில் பணிந்தபடினா
ஓ
ஆமா.
ஆஹா,
சொல்றது.
சொல்லு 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 சொல்லு. உன் மனசுல என்ன நான் நினைக்கிறேன் எல்லாத்தையும் சொல்லு சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு சொல்லு.
மகனே,
ஐயா ஐயா ஐயா.
ஏப்பா
என்னுடைய பாதத்தில் பணிந்தபடினா சீருடன்.
ஆ, எல்லாரும் சொல்லு.
அதுதான் வார்த்தை வாயில வரமாட்டேங்கிறாரு.
வராது வாயில வருமா பின்ன உனக்கு?
சரி மகனே, போடா.
ஆ இந்தா.
சொல்லு சொல்லு.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
என்ன உன் இஷ்டத்துக்கு என்ன தான் சொல்லு, நான் கோசிக்க மாட்டேன்.
நல்லா இருப்போம்.
நல்லா இருக்கு சொல்லு. சரி ஏண்டா என் பெரியப்பா, என் பெரியப்பா, என் பெரியப்பா, என் பெரியப்பா, எப்போ ஏய் பப்புனே, ஏய் எப்போ பெரியப்பா, நான் என்ன கேக்குறேன்?
ஆ ஆ ஆ பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா. ஆ ஏங்க பெரியப்பா. ஆ என்ன கேட்குறாரியா?
என்னடா மிரட்டுறான்?
ஐயா ஐயா ஐயா,
ஆ
ஏன் வந்தான்னு கேக்குறியா? மகனே, நான் எதற்காக வந்தேன் நீ கேக்குற?
ஆ
நான் ஏன் வந்தேன் தெரியுமா? நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
சொல்லுங்க.
நான் எதுக்காக வந்திருக்கின்ற ஏன்டா கேக்குறேன்? எங்க ஐயாவே
ஐயா,
எங்கள் ஐயாவே சந்திரகுலாதிபதியே, என யாரும் தயாபரா, என யாரும் தயாபரா, எங்கள் ஐயா சந்திரகுலாதிபதியே.
எங்கள் ஐயா
அடிக்கிறதுக்கே பொம்பளை மாடுகிறாங்க. நல்லா
ஒய்யாரமாய் ஒண்டியாக வந்த நேரம் ஒய்யாரமாய் ஒண்டியாக வந்த நேரம் ஒண்டியாக வந்த நேரம் இந்த நேரத்தில் சாதாரண குலம் அல்ல, சந்திரகுலத்திலே பிறந்து எதனா பண்ணின்னு போ.
ஆ ஆமா. ஆ அப்படி சொல்லிட்டு போடு விடு.
பிள்ளைக்காக பயப்படுற மாதிரி காட்டினா எனக்கு என்ன காட்டுட்டானுங்க.
ஆ ஓஹோ.
எப்போ இந்த நேரத்தில் என்னை நாடி தேடி வந்திருக்கின்றீர்களே, அந்த காரணத்தை நான் தெளிவாக புரிந்து விட்டால் இது நன்மையாக இருக்கும், நல்லதா
ஆ ஆமா. சரி.
நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
இருக்கும். எதற்காக?
ஐயா வந்தேன் உந்தானை நம்பியே.
என்னையா
உனக்கு காரியம் முடிக்க.
யாருக்கா?
வந்தேன் உன்னை நம்பியான்றிய காரியம் முடிக்குவான்.
ஆமா பேமானி முண்டம், உனக்கு எவன்டா தாளடிக்க கத்து கொடுத்தான்?
ஓ யா யா
நான் என்ன பாடுறேன், நீ மாதிரி வச்சுட்டு வச்சுட்டு வந்துடு.
காரியம் முடிக்கிறியா?
பாட்டு பாடுறது மட்டும் கேட்டா தானே தெரியும். வந்தேன் உந்தனை நம்பியே.
ஆமா.
எவனா காரியம் முடியும் வந்தா நான் அவன்கிட்ட சொல்ல முடியுமா?
முடியாது.
நீ வேற அவனை கிளப்பி கொடுத்துட்டே இருக்கிற. வந்தேன்னா வெட்டிடுவான்.
சரிங்க.
வந்தேன் உந்தனை நம்பியே ஒரு காரியமாக
ஆமா.
சாரி.
வந்தேன் உந்தனை நம்பியே. ஒரு காரியமாக, ஒரு காரியமாக நான் வந்தேன் உந்தனை நம்பியே. ஐயா நல்ல செய்தியை சொன்னால் அதிக கோபம் என் மேல் கொண்டு. ஐயோ நல்ல செய்தியை சொன்னால் அதிக கோபம் என் மேல் கொண்டு. ஐயா அதிக கோபம் என் மேல் கொண்டு. ஐயா ஆத்திரவாதிகள் ஆட்டிய வாலினால்
ஏங்க என்ன போடுறாரு பத்தியா?
என்ன
கத்தி கொண்டானா? நீ வச்சுன கத்திய கொண்டானா
இந்த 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 இந்த
நாங்க வச்சு நாங்க கொடுக்க மாட்டோம்.
பத்தியா? ஆட்டியாவோ அலினா கூட்டி வேண்டும் இப்படி ஆடுறது
எங்க
நானே பயத்துல இருந்தேன்.
பெரிய மனுஷனா நீ? நீ
பெரியப்பா என்ன
இந்த செய்தியை
பைத்தியங்கிறா.
தெரியாத சொன்னா கூட எனக்கு
சொன்னால்
ஆ
விலைக்கு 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 சொல்றான்.
அதிக கோபம் என் மேல் கொண்டு ஆட்டிய வாளினால் பூட்டுவாய் என்று,
ஆமா
ஆட்டி வர ஆடி நான்
ஆட்டிய வாளினால் பூட்டுவாய் என்று பாசம் உண்டாகிவிட மைந்தனே.
ஏன்பா ஏன் அஞ்சுற?
நான் ஒரு காரியமா வந்திருக்கிறேன்.
ஆ என்ன?
அது என்னன்னு உன்கிட்ட சொன்னா உனக்கு என் மேல கோபம் வந்து
ஆமா.
ஏன்பா அதுக்காக அஞ்சுறியா?
நீ ஏதாவது என்ன பண்ணிடுவோன்னு என் மனமானது வந்து
ஐயோ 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 ஐயோ.
ஆ வம்பா இது.
ஜபாபு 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 நீ ரஞ்சாத மதிகுல வீரியனே.
பாவு பாவு பாவு.
ஜபாபு நீ கேளும் கேளும் நீ ரஞ்சாத மதிகுல வீரியனே. நீ ரஞ்சாத மதிகுல வீரியனே. நீ கேளும் கேளும் அஞ்சாத மதிகுல வீரியனே. மச்சானே தான் இல்லாமல் மனது சந்தோஷமாக, மச்சானே தான் இல்லாமல் மனது சந்தோஷமாக, மனது சந்தோஷமாக. என் மறுமொழி இல்லாமல் தருவேன் என்றாலும், மறுமொழி இல்லாமல் தருவேன் என்றாலும் கொண்டு வருப்போம். வா கிட்ட வா.
பயப்படாதீங்க,
முன்னால பயப்படாது.
கரெக்டாடா கத்தி வச்சுக்கின்னு.
பயப்படாத.
பாரு, அஞ்சாத
ஆ
ஆமா,
உன்னுடைய பிள்ளை ஏற்கனவே காலத்திலே
என்னடா ஈ முக்கியது?
யார் ஓமத்திலையா?
உனக்கு
யாரு போக போறான்னு தெரியல இன்னைக்கு.
உனக்கு நான் விளக்கி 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 நான் உரைப்பது நியாயமாக இருக்காது.
ஆமா.
அதனால எங்க அப்பாவும் ஒண்ணுதான், நீயும் ஒண்ணுதான்.
ஆ ஒண்ணுதான்.
என் மனசு.